அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன். இலங்கையில் தற்போது ஏற்பட்டுள்ள பேரழிவு, இந்த தித்வா புயல், நாம் கற்பனை செய்வதை காட்டிலும் மிகுந்த அழிவையும் வேதனையையும் மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. வீடுகள் இடிந்துள்ளன, வாழ்வாதாரங்கள் நொறுங்கியுள்ளன, பல குடும்பங்கள் இன்னும் அடிப்படை தேவைகளுக்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகள் இப்போது உதவி செய்ய முன்வந்துள்ளன. அரசாங்கமும் பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம் கண்களுக்கு தெரியாத, வெளியில் வராத பல சிக்கல்கள் இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. மீட்பு பணிகளில் சவால்கள், தடைகள் எல்லாவற்றையும் தாண்டி உண்மையான ஆதரவு மக்களிடம் சென்று சேர வேண்டும். அதுதான் Behind Me Foundation தொடர்ந்து செய்து வரும் ஒரு பணியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வெளிப்படைத்தன்மையோடு எங்களால் இயன்ற உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். நிவாரண பணிகளை பார்த்த பலரும் தங்கள் விருப்பத்தால் நாங்களும் உதவ விரும்புகிறோம் என்று எங்களை தொடர்பு கொண்டனர். அவர்களின் உதவிகளையும் நாங்கள் எங்களோடு சேர்த்து அனுப்பி வைக்க ஆரம்பித்திருக்கின்றோம். தற்போது இந்த உதவிகள் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இது எங்கள் சமூகத்தையும் தாண்டி வேறு சமூகத்தினரையும் தொட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக
ஒரு பெருமையுடனும் நன்றியுடனும் குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், கனடாவின் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்காபரோ வடக்கை சேர்ந்த Raymond Cho M P P அவர்கள் தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல. ஆனால் இலங்கையில் ஏற்பட்ட இந்த பேரழிவின் வேதனையை உணர்ந்து எந்த அழைப்புமின்றி தானாக முன்வந்து உதவிக்கரம் நீட்டியுள்ளார். இது மனிதநேயத்திற்கும் கருணைக்கும் ஒரு அழகான எடுத்துக்காட்டாக அமைகிறது. மேலும் அவர் வழங்கவிருக்கும் உதவியை நாம் அனைவரும் நேரடியாக காணும்படி வரவிருக்கும் ஊடக சந்திப்பில் வெளிப்படையாக கையளிக்க இருக்கிறார். அதே நாளில் தொழில் முனைவோர் சிலரும் நாமும் எங்களால் முடிந்ததை செய்ய விரும்புகிறோம் என்று உதவியுடன் வர இருக்கிறார்கள். இது ஒருவரின் உதவி மட்டுமல்ல, இது ஒரு தொடக்கம், பெரிய ஒற்றுமைக்கான கதவு திறந்த தருணம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த செயல்களை மேலும் வெளிப்படையாக பெரிய அளவுக்கு கொண்டு செல்லும் நோக்கில் ஒரு ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்யப்படவிருக்கிறது. இங்கு நாம் முன்னெடுத்து வரும் செயல்பாடுகள், உதவிகள் எவ்வாறு மக்கள் வரை செல்கின்றன, அந்த வெளிப்படைத்தன்மை எப்படி பராமரிக்கப்படுகிறது, அனைத்திற்கும் அங்கே உங்களுக்கான விளக்கம் வழங்கப்படும். இது Behind Me Foundation மட்டுமல்ல, இது ஒரு திறந்த கதவு. இலங்கை மக்களுக்கு உதவ விரும்புவோர், எப்படி உதவுவது என்று தெரியாமல் நிற்கும் அனைவருக்கும் இது ஒரு அழைப்பு. நீங்கள் இந்த பயணத்தில் எம்மோடு இணைந்து கொள்ளலாம். ஊடக சந்திப்பிற்கான நாள், திகதி, இடம் விரைவில் அறிவிக்கப்படும். இன்று நம் சகோதரர்கள் சகோதரிகள் பேரழிவால் தவிக்கிறார்கள். அவர்கள் மீளெழுந்து வாழ்வதற்கு பலம் தேவை. நாமும் அந்த பலமாக இருக்கலாம். ஒரு சிறிய உதவி பெரிய பலமாக மாறும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் செய்யும் உதவி பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இணைவோம், துணை நிற்போம். இலங்கையின் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கையை கொடுப்போம். நன்றி.